இதான் மக்களே, நம்ம உலகம் ஃபுல்லா தெரிஞ்ச ஒரு பாம்பன் பாலம்.
வாடா அடிக்க இந்த சொல்லி அடிக்க அடிக்க அடிக்க
மக்களே ரொம்ப ரியரா ஃபீலங்க மச்சான், ஃபீல சாமுங்க, ஃபீல சாமுங்க.
வா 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 அடிக்க. உங்கள் மகளே, இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, நம்ம வந்து இன்னைக்கு வளர்ந்த வடக்க நம்ம பாலத்தை பொறுத்து வளர்ந்த வடக்கு கடத்த போறோம். வடக்கு கடத்துறது எவ்வளவு ஒரு சிரமமான விஷயம்னா பெரிய வள்ளங்களுக்கு ரொம்ப கடினமான விஷயம். அது வந்து வல்ல பெருசா இருக்கு, பாலம் பணிவா இருக்கு. நம்ம அந்த பாலத்தை பொக்கும் போது வந்து ரொம்ப எச்சரிக்கையாகவும் ரொம்ப கவனமாகவும் பொக்கணும். ஏன்னா பாலத்துல அடிச்சிடக்கூடாது வல்லம். அதனால பெரிய வள்ளங்களை வீட்டி ஏற்றி அமுக்குறதுக்கு பின்றோம். இப்போ வந்து நம்ம வீடியோக்களை போவோம் மக்களே. ரெண்டு சின்டெக்ஸில் அங்கே தண்ணி ஏற்றிக்கிருக்கோம் அணியத்தில்.
இல்லையா
அங்கே கருப்பு கலர் ரெண்டு சின்டெக்ஸ் இருக்கு பாருங்க, அதில் தண்ணி ஏற்றணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த வளையலில் உள்ள ஈரம், வலைய உள்ள காஞ்சிருக்கு, அந்த வலையில் ஈரம் ஏற்றி இருக்கணும்.
யாருங்க
இந்த ஆண்டனாவை சாக்கிறோம், கேமராவை சாச்சாச்சு, கேமராவை உடச்சிட்டு இருக்கோம்.
வெயில் தான், வெயில் இறங்கு
இப்போ இந்த கொடிக்க முடிக்கும் எல்லாத்தையும் கம்பு கம்பு எதுவுமே இருக்கக்கூடாது. அவ்வளோ கம்பையும் உருவி வல்லம் ப்ளைனாக ஆக்கணும். வல்லம் வல்லத்து மட்டத்துக்கு அப்படியே சும்மா ஃப்ரீயாக போகிற அளவுக்கு ரெடி பண்ணணும். நம்ம எப்படி பாலம் போக்குறோம் அதுகளையும் இன்றைக்கி நம்ம வீடியோவில் முழுசாக பார்க்கலாம். நம்ம பாம்பன் பாலம் நடு சென்டரில் அந்த பாலம் ஏற்கனவே உள்ள பாலம் பணிவாக இருக்குது, இப்போ கட்டின பாலம் உயரமாக இருக்குது. அதனால அந்த பாலங்களை நம்ம பழைய பாலங்களை பொக்குறது ரொம்ப சிரமமாக இருக்குது. பெரிய வள்ளங்கள் போட்டுகள்லாம் பொ பொக்க முடியல. அதனால இவ்வளோ ஏற்பாடு பண்ணியிருக்கோம். புதிய பாலம் கட்டினதில் வந்து சும்மா போகலாம், அது ஒரு மேட்ரே இல்லை. பாருங்க, இந்த சின்டெக்ஸு ஐநூறு லிட்டரு டேங்கு, அதில் ஒரு ரெண்டு கேன் தண்ணி ஏற்றுறோம். இந்த வலையெல்லாம் காஞ்சிருக்குன்னு சொல்லி அந்த வலையிலையும் தண்ணி ஏற்றி ஈரமாக ஏற்றி வள்ளத்துக்குள்ளேயும் தண்ணி ஏற்றி, ஆமாம் அவ்வளோ பாரமும் ஏற்றி தான் நம்ம பாடையை பொக்க முடியும். அப்படியுமே ரொம்ப கவனமாக பொக்கணும். உயரமாக இருக்கிற பொருளை ஃபுல்லாக நம்ம அல்லத்து மட்டத்துக்கு சமமாக்கிடணும். அதுதான் நம்ம ஆட்கள் பண்ணிக்கிருக்காங்க. அது மக்களே, நம்ம அணியத்தில் ஒரு கொக்கு உட்காந்துருக்கு, அழகாக பாருங்க. வேற லெவலில் இருக்கா கொக்கு புள்ள.
நம்ம வளத்துல சீதாவே இறங்கிட்டாங்க. ஒரு கொக்கு உட்காந்துருக்காங்க பாருங்க மக்களே, பயங்கரமா இருக்காங்களா கொக்கு.
வேற யாரும் இல்ல, நம்ம சொந்தக்காரர் தான். அந்த அணியத்தில் நிக்காப்ல.
இவ்வளவு பேர் இருக்கோம், ஆனா அவருக்கு ரெக்க வலிச்சுட்டவளுக்கு. இதே மாதிரி தான் பறவைகளுக்கு இடையில எந்த இதுவும் கிடைக்காது. கடல்ல இப்படித்தான் ஒவ்வொரு கொக்கு இதெல்லாம் வந்து உட்காந்துக்குவாங்க. கொக்கு பறவைகள், கடல் பறவைகள் இவெல்லாம். போயிட்டாரு அவர், வேற ஏரியாவுக்கு போயிட்டாரு. அவளுக்கு தீவுகளில் போய் இறங்கிடுவாரு.
இப்போ நம்மளோடய பக்க பாலம் பக்கம் இருக்கு, இன்னொரு வெள்ளம் சேனி வெள்ளம் வந்துட்டு பாருங்க
சேனி வேலை வருது.
பாருங்க.
இதான் ஆக்குவா மார்க்குன்னு சொல்லுவோம். இந்த மார்க்கு கணக்கு பண்ணி தான் அந்த ரூட்டை கணக்கு பண்ணி பாலம் பார்க்கணும். இல்லைன்னா களத்தில் உட்காந்துருவோம்.
இதை பார்த்துக்கிட்டீங்கன்னா இதை பார்த்துக்கிட்டீங்கன்னா அங்கிட்டு எடுத்துக்கிட்டோம்னா உங்களுக்கு கலந்தான் கொஞ்சம் தூரம் அங்கிட்டு போனாலும். அதனால இவ்வளோக்கு ஒரு ஆத்தா மாதிரி தான் இருக்கு. அதுக்குள்ளே தான் ஓடி வர முடியும். நம்ம பாம்பன் தீவுக்குள்ளே இது ஒரு சிறப்பான ஒரு விஷயம்.
மச்சான் இந்த கயத்தை மச்சான்
அந்த டப்ஸு ஃபுல்லாக தண்ணி ஏற்றிடுவாங்க, ஃபுல்லாக ஏற்றிடுவாங்க மக்களை. ஏற்றுனா தான் வல்ல வந்து நல்லா அமுங்கும். அமுங்க விட்டால் ஒன்றும் செய்ய முடியாது.
இப்போ நம்ம எல்லாத்தோட சின்ன வள்ளனால அவங்க ஃப்ரீயாக போகிறாப்புல வருங்க.
எந்த வேலையும் பார்க்கல, அவங்க வரல உட்காந்துக்கிட்டு போகிறாங்க.
அது யாரு உட்காந்துருக்கா ஹாயா. நம்ம ஆளுக்கு எவ்வளோ பரபரப்பாக நிற்காம இருங்க. அவங்களாம் சும்மா பொத்துரும், நம்மளாம் பொக்குறது அப்படியே அளந்து வச்ச மாதிரி பொக்கணும். அதான் கொஞ்சம் சிரமமான விஷயம்.
எப்படின்னு பார்த்துக்கிட்டீங்கன்னா ரொம்ப சிரமத்தை உண்டாக்குற மாதிரி இருக்கு.
சரி, தூட்டாரை திறந்து தண்ணி ஏற்றுங்க மச்சான். தூட்டாரை திறந்து விட்டு அதை உள்ள உள்ள வாழையும் திறந்து விடுங்க. ஏய் ஆமாம், துறங்க துறங்க துறங்க. ஏய் தூட்டாரை திறந்து வாழை தண்ணி உள்ள ஓடு மச்சான். அள்ளி கொடுங்க, வாங்கி வாங்கி தண்ணி வீசி அள்ளி தண்ணி அள்ளி வச்சு அதை பார்த்தாலும் உட்காருங்க மச்சான். இன்னொரு வாழையை தள்ளி ஊற்று, இன்னொரு வாழையை தள்ளி ஊற்று, இன்னொரு வாழைங்க. அடே அது ஒரு ஆள் பார்க்குறாங்க, வாங்க வாங்கிட்டு வாங்க, தண்ணி அள்ளி ஊத்துங்க. ஏய் ரிவாட்டு குட்டி தெளிவா சொல்லிட்டியா? இதே சொல்ல எல்லாரும் திறந்து சொல்லு. ஆகாசே அள்ளி சும்மா ஊத்து புரியட்டு. இங்கே வா தம்பி சத்தி, இதுல ஊத்து, காஞ்சிருக்கு. தண்ணியை ஊத்து வந்து அப்படின்னு அள்ளியே தண்ணியில் ஏற்றுனா தான் வந்து வல்ல உட்காருங்கிறக்காண்டி வலை ஈரமாக இருந்தால் வெயிட் கூட இருக்குமா. அந்த கான்செப்டில் நாங்கள் வந்து வலையை ஈரமாக்குறோம். காஞ்சிருந்தா வலை நூற்றி ஐம்பது கிலோ இருக்கும், நூறு கிலோ இருக்கும் போட்டோம். ஈரமாக இருந்தால் இரநூறு கிலோ இருக்கு. அதனால ரெண்டு புறமும் தண்ணி அள்ளி ஈரமாக்கிட்டு இருக்கோம் வலையை பாருங்க மக்களே. எப்போவுமே வந்து பெரிய வள்ளங்கள்லாம் வந்து தீடையை பொத்தி தான் போவோம். ஆனால் தீடையை பொக்க இன்னைக்கு நம்ம வந்து பாலத்தை பொத்தரலாம்னு சொல்ல ஒரு ஐடியாவில் போகிறோம். நல்லா வள்ளத்தில் வெயிட் இருக்குல்ல பாலம் பொத்தரம். எங்கள் முன்ன மாதிரி வள்ளம்லாம் எல்லாமே தீடையை பொத்தான் வடகை கடத்துவாங்க. நம்ம தான் இன்னைக்கு வந்து பாலத்தை பொறுத்து பார்ப்போம், ட்ரை பண்ணி பார்ப்போம்னு போகிறோம். வாங்க மக்களை எப்படி இருக்குன்னு பார்ப்போம். தீடையை போக்கிறோம்னா ஒரு மேக்ஸிமம் நாங்கள் சுற்றி வரங்களோ ஒரு ஐம்பது கிலோமீட்டர் அறுபது கிலோமீட்டர் ஓடி பா ஓடி சுற்றி வரணும். ஆமாம், அறுபது எழுபது கிலோமீட்டர் ஆகும் இப்போ சுற்றி பாலம் பத்து தீடையை பற்றி ஓடுறோம்னா. ஆனால் இதுனா அப்படி இல்லை. அருக்குன்னு தீடையை பார்த்தோம்னா நமக்கு கிட்டத்தட்ட பத்தாயிரம் டீசல் மிஞ்சு. அந்த அளவுக்கு ஒரு சௌரியம் பாலத்தை பற்றி போகிறது. ஆனால் நம்ம இன்னைக்கு ட்ரை பண்ணி பார்க்கோம், பாலம் பற்றலாமான்னு பார்ப்போம்.
தீடியை பார்க்கும்போது தீடியை பார்க்குற உங்களுக்கு வீடியோவும் உங்களுக்கு கன்ஃபார்மாக வரும். நம்ம சேனலில் தான் புதுசு புதுசான எல்லா வீடியோவும் உங்களுக்கு ராமேஸ்வரத்தில் என்னென்ன இருக்கோ அவ்வளோ உங்களுக்காண்டி காமிக்கப்படும்.
போட்டில் வேலை பார்த்துட்டு இருக்காங்க. ஏய் அங்கே வாரு மாப்பிள்ள, பாலம் முக்குறது நிறையா கிடக்கு. பத்து லேட்டாக ஓடுமாப்ப. தண்ணி ஏற்றி நிறையா கிடக்கு பாரு பாலம் முக்குறதுக்கு.
எங்க
இந்த வாரி மூணு போட்டு கிடக்கு பாரு, பரவாயில்ல போட்டு. அப்படி இந்த கிடக்குடா வில்லேஜ் போட்டு. மக்களே எங்க பார்த்தீங்கன்னா மூணு போட்டு பாலம் முக்குறதுக்கு நம்மள மாதிரியாவே வெயிட் ஏற்றி தண்ணி ஏற்றி பாலம் முக்குறதுக்கு கிடக்குறாங்க. அதை வத்து ஓடுறதுக்காண்டி வெயிட் பண்ணுறாங்க போல.
அவங்களுக்கு கொஞ்சம் உயரமா இருக்கு. இந்த இது பந்தக்காலு பந்தக்காலு மாதிரி எல்லாமே அவங்களுக்கு உயரமா இருக்கு. இப்போ இந்த வெயில் அடிக்கக்கூடாதுன்னு சொல்லி பந்தல் போட்டு வச்சிருக்காங்க. அவங்களுக்கு நம்மளோட உயரமா தான் இருக்கு. அவங்க என்ன தண்ணி ஏத்துனாலும் அந்த பந்தல் உயரத்துக்கு வந்து அவங்க தட்டுனா பந்தல் ஃபுல்லாக சோழி முடிஞ்சிச்சு.
அதனால இந்த பாருங்க வத்து லேட்டாக ஓடுறதுனால வெயிட் பண்ணுறாங்க. நம்ம போய் லேசாக பார்ப்போம் சொல்லி போகிறோம். ஒத்தலாமான்னு தெரில, ட்ரை பண்ணி பார்ப்போம்.
யாருக்கு அவங்களும் டப்ஸு கிப்ஸு எல்லாமே வச்சிருக்காங்க நம்மள மாதிரி எல்லாமே.
டப்ஸு கிப்ஸு அவ்வளோதையும் தண்ணி ஏற்றி ஃபுல்லாக வச்சுருக்காங்க. சாப்பிட்டுட்டு இருக்காங்க மக்கள். அது தரவை கொளுத்து போட்டு இதுல மொத்தமாக போகிறாங்காண்டி அவங்க எப்போ போக்குறான்னு சொல்லி ஒரு பத்து மணி போல் இப்போ போகலாம். நம்ம இப்போ போக்குற ஒம்பது மணி ஆகிட்டு போக போகிறோம்.
நம்மளுக்கு இதுல நம்மளுக்கு என்னைக்கு இன்னைக்கு என்ன சாதகம்னு பார்த்தீங்கன்னா, நீவாடு வந்து நம்ம வளத்தை நோக்கி ஓடுது. இதே நம்ம வளத்தை தள்ளுற மாதிரி ஓடுச்சுன்னா ஒன்றும் செய்ய முடியாது, ரொம்ப கஷ்டமா இருக்கு.
ஆமாம் சரிங்களா? டேய் குட்டி, டேய் வா வாடா வாடா டேய் வா போட
பாம்பன் போட்டுகளை பாருங்க மக்களே, ஆட்கள்லாம் ஒவ்வொரு வேலையாக பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அவங்க கரையை கிடக்கிறனால இன்னைக்கு அதனால எல்லா வேலையும் முடிச்சு வச்சுட்டு போனால் தான் நாளைக்கு கடலில் போக முடியும்.
சரிடா சரிடா போட
எல்லாமே பாம்பன் பாலத்தை பாருங்க மக்களே. இப்போ நெருக்கி வந்தாச்சு.
வாடா வாடா. ஏய் நம்ம
நம்ம பொக்கிறது வந்து கொஞ்சம் ச பெரிய இதாக இருக்கு. ஆளுக்கு என்னதான் வேலை பார்த்தாலும் வல்ல அமுங்குற மாதிரி தெரியல, ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கு உங்களுக்கு. ரொம்ப தெளிவான ஆட்கள் மட்டும்தான் இதில் பொத்து போக முடியும், மற்றபடி யாருனாலையும் பொத்து போக முடியாது. இந்த மச்சான மாதிரி பெரிய பெரிய மண்டாடியே இருப்பாங்க, அவங்க தான் பொத்து போவாங்க. பாருங்க, ஏன்னா நிறைய நுணுக்கங்கள் தெரிஞ்சிருக்கணும் இதை பொத்து போகிறதுக்கு. பள்ளம் எப்படி போச்சுன்னா எப்படி எடுக்கலாம், பின்னாடி ரிவர்ஸ் எப்படி எடுக்கலாம், முன்னாடி எப்படி எடுக்கலாம், நிறைய நுணுக்கங்கள் தெரிஞ்சால் மட்டும்தான் இதில் பொக்க முடியும். மற்றபடி சாதாரணமெல்லாம் யாரும் வள்ளம் ஓட்டுற எல்லாருமே பொத்துற முடியாது. இப்போ எப்படின்னு பார்த்துக்கிட்டீங்கன்னா, நம்ம வளத்தை முன்னாடி விட்டு செக் பண்ணுறதுக்காண்டி அவங்க ஒதுங்கிதான் அப்படின்னு நினைக்கிறேன். என்னன்னு தெரியல, சாமான் வாங்க போகிறாங்களுக்கு.
ஏ சாமான் வாங்க போறேன்.
வத்தையெல்லாம் வெளியூர் போகிறனால ஒவ்வொரு சாமான்கள் குறைஞ்சா வத்தையெல்லாம் வந்து கொடுப்பாங்க இப்படி கடலில்.
போட்டுக்கு ஒரு அத்தாடமே அத்தை
பாருங்க மக்களே, இப்போ பார்த்துக்கிட்டீங்கன்னா போட்டுகளை வந்து நம்ம கரையை போட முடியாது. நம்ம பார்த்துக்குங்க, கரையை போட முடிய போட முடியாததுக்கு என்ன செய்வாங்கன்னா, போட்டுக்கு கடத்துறதுக்குமே ஒரு வத்தையை வச்சுருப்பாங்க. அந்த வத்தையை வச்சு தான் கடத்துவாங்க. இந்த வத்தை தான் அந்த வத்தை. எல்லா சாமான்களை ஏற்றுறதுக்கு, இது மாதிரி ஆட்களை ஏற்றி விடுறதுக்கு எல்லாத்துக்கும் அது மட்டும் தான் யூஸ் ஆகும்.
தெரியுமா? பாருங்க,
அவங்களும் பெரிய பெரிய அந்த வீஞ்சியை கழட்டிட்டாங்க. மாதிரி ரெண்டு வளமும் பொக்கும் போது ஒவ்வொரு வளமாக தான் பொக்க முடியும்.
போய் பா சொல்லுங்க.
இப்படி ஒவ்வொரு ஆளுக்கும் யோசனை கேட்டு கரெக்டாக பொத்தோம்னு தான் பொக்க முடியும்.
ஒரு பாரு,
இதான் மக்களே நம்ம உலகம் ஃபுல்லாக தெரிஞ்ச ஒரு பாம்பன் பாலம்.
இந்த பாலத்துக்கு பேசுறது வரீங்களா? அது எவ்வளவு
புது பாலம் வந்து உயரமாக கட்டிட்டாங்க. ஏன்னா நம்ம மாதிரி வெள்ளங்கள் சிரமப்படக்கூடாதுன்னு. இது பழைய பாலனால அந்த அளவுக்கு யோசனை இல்லாமல் கரையாக கட்டியிருக்காங்க.
ஏய் மச்சான், ஏய் வலைய ஏத்துங்க. ஏய் வலைய வந்து ஏத்துங்க ஏத்துங்க.
யாருங்க மக்களே, பஸ்ஸுகள்லாம் போகுது மேலே வழியா. நம்ம நம்ம பாலத்தை பொக்க போகிறோம்.
ஏய் தம்பி விடு, இங்க போடு, வலைய ஏத்து போ. ரெண்டு சாடு ஏத்து, வலைய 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 ஏத்துங்க.
இப்போ சின்ன வெள்ளம் எங்கள்கிட்ட என்ன சொல்லிட்டு போனாங்கன்னா, நாங்கள் சின்ன வெள்ளமாக இருக்கோம், நாங்கள் பொக்க போகிறோம், நாங்கள் பொத்து பார்த்துக்குறோம், அதுக்கப்புறம் நீங்கள் வளர்த்த விடுங்க, இல்லை விட்டா உடஞ்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்காங்க.
ஏய் இந்த கம்ப வெட்டுறா ராஜியா, ஏன்டா குடுக்க நிக்கே? கொடிக்கம்பு தள்ளுறா ஒரு வலை. இந்த கொடிக்கம்பு ஓரமா தள்ளுங்க. இங்கிட்டு வலைய எப்படி இங்கிட்டே ஏத்துங்க மச்சான், இங்கே இருங்க.
பார்ப்போம் அந்த எல்லாம் பொத்துறாங்களான்னு.
இந்த வலையை கழிச்சு அங்கிட்டே ஏத்துங்க. வல்லம் இங்கிட்ட கிடக்கு, வல்லம் கழிச்சு கிடக்கு.
அவங்க சொல்கிற யோசனையில் தான் இப்போ போக முடியும். ஏன்னா அவங்க சின்ன வெள்ளம் வச்சுருக்காங்க, நம்ம பெரிய வெள்ளம் வச்சுருக்கோம்ல, அதனால. பாருங்க மக்களே, பஸ்ஸுகள்லாம் மேலே ஓடுறாங்க அழகா.
மச்சான் நகரம் ரெடியா இருக்குல்ல? மட்டமா தான் இருக்காங்கடா. நகரம் ரெடியா இருக்கா?
ஏ ஆங்கர் ரெடியாக இருக்கான்னு கேட்க ஒரு ஆள் தள்ளுற மாதிரி ரெண்டுக்குங்க.
சுடுற குடுதா அங்கானே மூணு நாள் தள்ளி விட்டுவானே. அம்மா அம்மா ஒரு மூணு நாள் ரெடி வச்சுக்க.
ஆங்கர் கிங்கர் எல்லாமே தெளிவாக இருந்தால் மட்டும்தான் மக்களை அது பொக்க முடிய விட்டாலும் கரெக்டாக இருக்கிற மாதிரி இருக்கிறதுக்கு தான் ஆங்கரு.
ஏ வலை ஏத்து, எங்கடா நிக்கிறீங்க?
டக்குன்னு
ஏத்துறாதே. ஏய் வலை ஏத்துங்கண்ணே, ஏத்துடா. தூக்கி கிளம்ப பாரு.
எல்லாரும் தீவிரம் வேலை பார்த்தோம்னா அந்த வேலையெல்லாம் முடியும். ஆட்களை கொஞ்சம் கவனமாக இருக்கணும் மக்களே, ரொம்ப கவனமாக இருக்கணும். பெரிய பாலம் ஒன்றும் பிரச்சனை இல்லை மக்களே, பெரிய பாலத்துக்கு கீழே வரப்போகிறோம்.
அப்படியே அப்படியே வைங்க, அப்படி இங்க ஏத்துங்க.
அடுத்து நம்மளுக்கு பாம்பன் பாலம், ட்ரெயின் பாலம் தான் நம்மளுக்கு கொஞ்சம் பிரச்சனை, கொஞ்சம் ரேரான விஷயம். ஆட்கள்லாம் ரொம்ப சிரமப்பட்டு தான் மக்கள் இந்த அவங்க தொட்டுட்டு போகிறாங்க. ஒவ்வொரு ஆட்களும் இப்படி தான் அவங்க ஆசைக்காண்டி தொட்டுட்டு போகிற மாதிரி தொட்டுட்டு போவாங்க.
ஆ
கட்டில போகல, கையா சேர்த்து பிடிச்சாங்க.
மச்சான் கையை வச்சு எட்டி பிடிச்சாங்க.
ஏய் வாய் அணிந்த மணி ஆயிடுச்சு. அடி அமைதியா இருக்கா? அணிந்து ஏத்துங்க மச்சான்.
யாருங்க மக்களே, சின்ன வத்தையெல்லாம் எனக்கு என்னடா அப்படின்னு சொல்கிற மாதிரி அவங்க போயிடுவாங்க.
இந்த ரெண்டு ஒன்றுல ஏத்து மச்சான்.
நம்ம தான் கொஞ்சம் சிரமப்படணும். இந்த பாருங்க சின்ன வத்தை போகிறாங்க, அவங்களுக்கு ஒரு சின்ன கேப் இருந்தால் போதும்.
டேய் அணிந்து தண்ணி ஏற்றாதடா. ஃபுல்லாயிட்டா வாழை வச்சா அள்ளி ஊத்துன அணியும் தானே அமுக்கணும் வைங்க.
சின்ன வத்தையும் அந்த கேப்பில் போனால் மட்டும் தான் போக முடியும் மக்களே.
தூக்காதே, அது வளர்ந்துலாட்டா வளர்ந்துலாட்டா அப்படின்னா உங்க காலத்து ஆசு இந்த ஒரு சாக்குல ஏத்தியா மேல தூக்கி.
ரொம்ப சிரமம். ஆள்கள்லாம் எவ்வளோ கஷ்டப்படுறான்னு பாருங்க. இப்போ நம்மளுக்கு நீவாடு வந்து எதிர்த்த மாதிரி ஓடுது, அதனால வல்ல நிற்கிது. இதே நம்ம வளத்தை சாய்ச்சிக்கிட்டு போ நீவாடு ஓடுற மாதிரி இருந்துச்சுன்னா, இந்த சைடு நீவாடு ஓடுற மாதிரி இருந்துச்சுன்னா வள்ளத்தையே உடச்சிக்கிட்டு போயிடும் மக்களே. நம்மளே என்ன சொன்னாலும் கேட்குற மாதிரி இருக்காது. கடல் சொல்கிறது தான் நம்ம கேட்குற மாதிரி இருக்கும். வேறுங்க மக்களே, சின்ன சின்ன வத்தையெல்லாம் அவங்க பாட்டில் வருவாங்க, அவங்க பாட்டில் பொத்திக்கிட்டு போயிடுவாங்க.
இன்னும் கொஞ்சம் அமுங்கன்னு போலலாம்.
இன்னும் கொஞ்சம் அமுங்கணும் போல வரலாம். அதனால தான் எல்லா ஆட்களும் சிரமம் பிடிக்கிறதுக்காக. அந்த பாலத்தில் வேலை பார்க்குற ஆள் நம்மளை பார்த்துக்கிருக்காங்க. இவங்க பொத்துருவாங்களா பொக்க மாட்டாங்களா, எப்படி நீங்கள் எதிர்பார்க்கீங்களோ அதே மாதிரி தான் அவங்களும் எதிர்பார்த்துக்கிருக்காங்க. இன்றைக்கி நம்ம சக்ஸஸ் பண்ணியே ஆகணும்.
அதான் வயிற்று அணிந்து ஏத்துங்க, வல்ல உட்காந்துரு ஆகாது, வெயிட் ஏத்துங்க.
ஏன்னா சக்ஸஸ் பண்ணியே ஆகணும் மக்களே. இதை விட்டா நாங்கள் தொழில் போக முடியாது. இதை விட நாங்கள் கடந்து திரும்ப தண்ணி கொஞ்சம் நீவாடு வந்து அமுங்கி வத்தின கடல்லாம் வற்று ஓடினதுக்கப்புறம் இதில் வந்து கொஞ்சம் கேப்பு கிடக்கும். அப்போ தான் பொக்க முடியும். அதுக்குன்னு ஒரு டைம் எடுத்து ரிஸ்க் எடுத்து அதை பார்த்து தான் பொக்க முடியும். அது எத்தனை நாள் ஆனாலும்.
பள்ளங்களை பார்த்து சரிங்க மச்சான். சர சர இங்க இருங்க. அஜய் இதெல்லாம் ரெண்டு மூணு மட்டும் ஏத்துங்க.
இதுதான் நம்ம பாம்பன் பாலம் மக்களே. இங்கிட்டு பஸ் பாலம், இங்கிட்டு இது
இதா லேசா ஒரு நிமிஷம். எங்க திறந்து எங்க திறந்து முடியும்? வெள்ளத்துல வை தண்ணி ஏற்றிக்கிட்டு இருக்கேன் புரியுதா மச்சான்? அரை மணி நேரம் வெள்ளம் ஏறிட்டே இருக்கேன். கீழே மட்டும் பாருங்க.
வளத்துக்குள்ளேயும் தண்ணி ஏற்றிருக்கோம் மக்களே. நம்ம தூட்டறையை திறந்து விட்டுது, தூட்டறையை திறந்து தண்ணி ஏற்றிக்கிருக்கோம்.
வெள்ளத்துல தண்ணி ஏறிக்கிட்டு இருக்கு.
எவ்வளோ ரிஸ்க் எடுக்கிற மாதிரி பா பாருங்க மக்களே. சரியான ஒரு ரிஸ்க்குன்னா இதான். எப்படின்னா கொஞ்சம் கூட ஏறினாலும் நம்மளுக்கு கொஞ்சம் சிரமம் போயிடும். அதனால் கரெக்டாக அங்கே போய் ஒரு ஆள் பார்த்து அதை அடைக்கணும்.
போட வலை குப்புற போட பிறந்தது சொல்லிடாம. ஏய் இந்த கேப்ல வலை இந்த வேலைக்கு இந்த கேப்ல வலையை இழுத்து போடுறா. ஒரு நாள் பண்ணுந்த போய் பாப்போம்.
கடலோட நீரோட்டத்தை பாருங்க மக்கள், அப்படியே ஓடிக்கிட்டே இருக்கும், ஒரு லக்கத்தில் நிற்காது. ஏன்னா ரெண்டு கடலும் ஒன்றா சேர்கிற இடமே நம்ம தீவுக்குள்ளே இது ஒன்று. அதை தட்டிட்டா நம்ம தீடையில தான் சொல்லுவோம். ஆண் கடலும் பெண் கடலும் ஒன்றா சேர்கிற இடமே இதான். அதனால நீரோட்டம் வந்து ஒரு நேரம் இப்படி ஓடும், ஒரு நேரம் அப்படி ஓடும்.
சரியா? தண்ணி வந்து கேபிள்
நீரோட்டம் மாற்றி மாற்றி ஓடிக்கிட்டே இருக்கும்.
ஓடி ஏய் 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 ஏத்து ஏத்து, இன்னொரு நாள் ஓடும் போது ஏத்து. உட்காந்து வெள்ள உட்காந்துருக்கு.
ஒவ்வொரு பட்டணமாக கொண்டு போய் அட்டிலேருந்து அணியத்தில் ஏற்றுறாங்க. ஏன்னா அணியும் மூராக்கட்டை பெ பெருசாக இருக்குன்னு சொல்கிறதுக்காண்டி அணியத்தில் ஏற்றுறாங்க. பயங்கரமாக இருக்கும் மக்களே பாருங்கள். ஒவ்வொரு கம்பிகள் இதெல்லாம் அப்படியே இருக்கும்.
இல்ல இல்ல விழுந்து இல்லையா? நாலு ஓட்டும் போது ஏத்துங்க, பொத்தரலாம்.
முதல்ல உள்ள கம்பிகள்லாம் அங்கிட்டுனா பொக்க முடியாது. நம்மளால் முடிஞ்ச அளவு இது மட்டும்தான் கொடுத்துருக்காங்க இடம்.
இருங்க இருங்க.
இதுக்குள்ளே நீங்கள் பொத்துக்குங்கடா அப்படின்னு சொல்கிற மாதிரி. பெரிய பெரிய போட்டுகள் படகுகள்லாம் இதில் பொக்க முடியாத மக்களை. எப்படி பொக்கலாம்னா, இந்த பாம்பன் பாலம் விரிகிறத பார்த்துருப்பி, அப்படி விரிஞ்சால் மட்டும்தான் பொக்க முடியும்.
டேய் டாங்கில வந்து ஒரு நாள் தண்ணி ஊத்த போயா.
நம்ம அப்படி விரிய சொன்னோம்னா நம்மளுக்கு ஒரு டைம் கொடுப்பாங்க.
ஏன் ஏத்துற சொல்றே கேள்ற. அணி இருந்தாடா ஓட ஓட்டனே.
நம்ம சொ
அள்ளி ஊத்தணும் அள்ளி ஊத்த மாட்டேங்க. காட்டான் காட்டான்னு சொல்லிக்க.
அதுக்கு ஒரு டைம் கொடுப்பாங்க மக்களே. எப்படின்னா இந்த டயத்தில் தான் பொக்க முடியும்னா ஒரு பத்து போட்டு அஞ்சு போட்டு சேர்ந்தா மட்டும்தான் அதை பொக்க முடியும்.
தண்ணிய ஓடிதான்டா இருக்கு.
பத்து போட்டு அஞ்சு போட்டு காசு கொடுத்து அதுக்கு வேலைக்கு ஆள் கொடுத்து அதை பாம்பன் பாலத்தில் நிறைய மிஷின்லாம் நிறையா கஷ்டப்பட்டு தான் இந்த பாலத்தை திறப்பாங்க. அதனால் நம்ம வளத்தை எப்படினாலும் மெயின்டைன் பண்ணினாலும் கொண்டு போயிடலாம்னு சொல்கிற இதில் தான் எல்லோரும் பொத்துக்கு பொக்கிறதுக்காண்டி பார்த்துக்கிருக்காங்க. இப்போ பார்த்துக்கிட்டீங்களா மக்களே, ம ஆட்கள்லாம் சொல்கிறாங்க கொஞ்சம் சிரமமாக இருக்கும், பெக்க முடியாது அப்படின்னு. மண்டாடி சொல்கிறாரு, என் திறமைனால நான் பொத்து காட்டுறேன்டா, என்னால் முடியும்டான்னு சொல்கிறதுக்கு தான் இப்போ முயற்சி ஓடிக்கிறதுக்கு. இப்போ பத்து பேர் சொல்கிறது நடக்குதா இல்லை ஒரு ஆள் சொல்கிறது நடக்குதான்னு தான் இது முக்கியம். ஏன்னா பத்து பேருக்குமே இவங்க ஒரு ஆள் தான் கிங்கு.
தீபாட்டியா தீபாட்டியா
அதனால ஒரு ஆள் சொல்கிறது தான் நடக்கணும். பார்ப்போம். இதில் என்ன ஒரு காமெடின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, அந்த வளத்தில் என்ன டேமேஜ் இருந்தாலோ இந்த வலை எதாட்டம் ஆனாலோ அதெல்லாம் எங்களுக்கு எந்த கவலையும் இல்லை. ஏன்னா எங்கள் ஆள் ஆட்களுக்கு கவலை இல்லை. ஏன்னா ஓனருக்கு பதில் சொல்கிறது வந்து மண்டாடி தான் சொல்லுவாப்புல. அதனால ஆட்கள் எவ்வளோக்கு முடிஞ்ச அளவுக்கு மண்டாடி சொல்கிறத கேட்கணும்னு சொல்கிறதுக்காண்டி எல்லா வேலையும் பார்த்துக்கிருக்காங்க.
ஆ ஓடியா எப்படா சொன்னேன். ரெண்டு படம் தூக்கு. இந்த இந்த படம் இந்த படம் கொஞ்சம் போடுங்க.
தூக்கி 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 வச்சு அட்டிலேருந்து அணியத்தில் கொண்டு போகிறதெல்லாம் ரொம்ப கஷ்டம் மக்களை.
இதை இந்த அதையும் ரெண்டு படம் தூக்கி இந்த போடுங்க.
இப்போ பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு மூடை வந்து அறுபது கிலோ எழுபது கிலோ இருக்கும்.
இதை இந்த அதையும் இதையும் தூக்குங்க. ஆளுக்கு ஐநூறு வருஷம் இருக்கும்ல. அணியை பொறுத்த முடியும் அவளே இங்க வந்துடணும். சரியா ராஜா? ஏய் மச்சான் பொத்துரு இங்க இருங்க. இதுக்கு அதாவது லேசா கூட நம்ம போறே சென்டர்லாம் போவேன்.
ஓ
அணியா ஏறுனால அணி அடிக்க கூடாதுன்னு பள்ளத்துல போவேன்.
ஓசு எங்கே கிடக்கு? ஓசு
என்ன ஓசு? அட ஓசை வளையல் ஓடு நலையட்டு.
அதான் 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 ஏத்துறோம். அதான் தண்ணி ஏத்திக்கிட்டு இருக்கோம். அது பாக்கானா எங்க பாக்குறான்?
சரி வேலையை பாருங்க நீங்க.
எப்படிங்க? ஆ சரி, வேலை பார்த்துட்டு இருக்கோம்.
தூக்கி வச்சா வலைய
வைக்கா.
இதில் ரொம்ப சொகுசாக இருக்க ஆள்னா நான் மட்டும் தான் இருக்கேன்.
கவனமா இருக்கு மச்சான்.
ஏன்னா நான் ஒத்தால வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கேன், அதனால எனக்கு கஷ்டம் இல்லை. அவ்வளோ பேர் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. எனக்கு ரொம்ப மன வருத்தமாக இருக்குது, நம்ம ஆட்களோட கொஞ்சம் வேலை பார்க்க முடியலன்னு.
ரெண்டு ஒண்ணு மூணு
இந்த ஒரு மூஞ்சினா பாருங்க, இவன் எப்படா வருவான் அப்படின்னு சொல்கிற மாதிரி இருக்காரு.
இங்கிட்டு பாரு டேய் டேய் விடு விடு.
இதான் மக்களை ஆண்டனா.
மச்சான் இங்கிட்டுலாம் போடல, வள்ளங்கிட்டு கிடக்கு மச்சான்.
இது வந்து ஒரு முக்கியமான பொருள். இது மட்டுமே ஏழாயிரம் ரூபா.
மச்சான் அந்த அந்த வள்ளம் போடலாமா? இந்த இது சாக்கு இருக்கு பாருங்க. ஆ அது போடுங்க.
மண்டாரி முயற்சி நடக்குமா நடக்காதா அதான் பிரச்சனை. யாருங்க மக்களே, புது பாலத்தில் நம்மளுக்கு லைட் போட்டிருக்காங்க. எப்படின்னா நைட் நேரத்தில் கரெக்டாக ஆற்று வைக்க நேரம் வர்றதுக்காண்டி லைட் போட்டுருக்காங்க. பரவாயில்ல, இதனால் ரொம்ப நன்றி சொல்லலாம் அவங்களுக்குலாம்.
அட்டியில சோறுல ஃபுல்லா ஐஸ் ஏத்திருக்கோம் மச்சான். ஏய் சோறுல ஐஸ் ஏத்திமா, அதனால அட்டி அமைங்கிருக்கான்.
எவ்வளோ நேரம் கிடக்குன்னு பாருங்கள் மக்களே. இப்போயே ஒரு அரை மணி நேரம் ஆச்சு.
தண்ணி ஏத்திட்டோம்.
உங்களுக்கு ஃபுல் வீடியோ காட்டுறதுக்காண்டி மட்டும்தான். இங்கே பாருங்க மக்களே, நம்ம தேசிய கொடியில் உள்ள கலர் அடித்து, தேசிய கொடியில் உள்ள கலர் அடித்து தேசிய கொடியில் வட்டம் இருக்கும்ல, அந்த வட்டத்தை கரெக்டாக வச்சுருக்காங்க.
ஆ தூக்கி போடு தூக்கி போடு வைங்க மச்சான்.
பயங்கரமாக இருக்குது புது பாலம் சூப்பர்.
தலையை ஒட்டி வைங்க.
ஆனால் பழைய பாலத்தை வந்து சரியான ஸ்ட்ராங்கு மக்களே.
நீக்கு நீக்கு.
பழைய பாலம் பழுதாகி போகாதுன்னு சொல்கிற மாதிரி அவர் ரொம்ப வெறித்தனமாக இருக்கார் பழைய பாலம்.
ஆ போங்க மச்சான். மச்சான் அங்கே இருங்க. அப்படி ஒட்டி பண்ணி வைங்க வலையில சத்து. நிறைய பிள்ளை நிறைய டைட் ஆக்கிங்க.
போதுமா போதுமா நீ ஏத்துவோம் ஊரு.
வந்து ஒண்ணு பண்ணி போடல.
ஓடியா ஓடியா ஓடியா.
டான் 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 ராஜுபாய் வந்து மின்னால நின்னா டான் டான் டான்.
புரியலா?
பயங்கரமாக இருக்காங்க.
தூக்கி போடு தூக்கி போடு. ஆ ஊத்திக்கிட்டே இருந்தேனே, உனக்கு அதான் வேலையே.
இதில் வலை தூக்குற ஆளுக்கு சிரமப்படுறாங்கன்னா அங்கே தண்ணி நிறைக்கிற ஆள் ரொம்ப சிரமப்படுது. எப்படின்னா அந்த டப்ஸ் ஃபுல்லாக நிறைக்கணும்னா எப்படி முடியும்?
ஐயா இதை மட்டும் நவட்டுங்க ஐயா. வலைய ஒட்டி ஒட்டி வைங்க போதே.
அவ்வளோ கஷ்டமாக தான் இருக்குது.
மேல மேல உருட்டி விடுற வேலைய
இருந்தாலும் இவ்வளோ ஒர்க் அவுட் பண்ணால் மட்டும்தான் சரியாக நம்ம வளத்தை பொக்கலாம் அப்படின்னு சொல்கிற மாதிரி இருக்குது. நாங்களும் வளத்தை ஏற்றி ஏற்றி பார்த்தாச்சு, ஆனால் அவளாக்கு உள்ளாக்க போகிற மாதிரி தெரியல.
வருவலா மச்சான்?
மாப்பிள
மச்சான்.
பாருங்க மக்களே, இதுதான் எப்பயாட்டும் ஒரு நேரம் தான் இந்த சம்பவம் நடக்கும்.
டேய் டேய் டேய், அங்க அணியத்தை அங்க போற ரெடி பண்ணிக்கங்க. போ தயாரா இருக்கிறேன். ஆள்க சார் சத்தனே சொல்லாம அட்டி புறமா வரணும்.
ஆளுக்க கவனம், ஏய் ஆளுக்க கவனம்,
நடந்துச்சா நடந்துச்சா?
ஏய் மார்சாக்கு வல்ல எவி விடு, ஆளுக்க மேலே அடிச்சிடாம ஆளுக்க கவனமாக இருந்துங்க.
ஆள் உட்காந்துக்க, ஆள் உட்காந்துக்க. ஏய் நவல்ராஜ் வாட்டே தெரியுமா இருக்கு?
ரொம்ப சிரமப்பட்டு போகிறோம் மக்களே, சரியான சிரமப்பட்டு போகிறோம்.
லேசா அப்படியே வாங்கல வந்துட்டு அடியை பொறுத்த உடனே ஒரு அமுக்கு அமைக்கிற அட்டிய.
ஜஸ்ட் மிஸ்ஸு.
பயப்படாரா பயப்படாரா பயப்படாரா.
ஃபீடைங்க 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 மச்சான்
இல்ல இல்ல இல்ல, ஆள் அடிவா அடிவா
வா வா
அட்டிக்கோ.
வா விடுறே.
ஏ பையவா பையவா முட்டிடாத
ஆள் அடிக்குவா
பையவா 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 வா வா பையவா என்ன பையன்
வாடா அடிக்க. இந்த சொல்லி அடிக்குவா அடிக்குவா அடிக்குவா.
மக்களே. ரொம்ப ரியரா ஃபீடைங்க மச்சான்.
வா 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 அடிக்க.
ஃபீடை அமுங்க ஃபீடை அமுங்க ஃபீடை அமுங்க. வளர்த்த அமுங்கிட்டு அட்டி அமுக்கிடு.
ஏ தல தல
தலை காணும்.
ஏய்
ரொம்ப ரேரா கொத்தாச்சு மக்களே. பாருங்க எவ்வளவு சந்தோஷப்படுறேன்னு. பெரிய பழம் அது.
தூக்கிட்டாங்க நம்ம எல்லாம் வர்றத பார்த்து.
அங்க பாருங்க மக்களே, எங்களுக்காண்டி ரொம்ப பெருமைப்பட்டு அவங்களாம் டாடா கட்டுறாங்க, சூப்பர்னு சொல்றாங்க. ஏன்னா இவ்வளவு நேரம் கிடந்தா அவங்களுக்கு நாங்க காட்டணும்ல.
ஏய் போடு ஓ அல மச்சான், ஏய் இப்ப போடு, இப்ப மேல போடுங்க. கீழே அல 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 அல.
பாருங்க மக்களே, எல்லாருமே பயங்கரம். நீங்க விழாக்கு பத்தது வேற லெவல் அப்படின்னு சொல்லி சொல்லி ரொம்ப பாராட்டுறாங்க. ஏன்னா ரொம்ப ரேரா பத்துட்டு வந்தாச்சு மக்களே. ரொம்ப சரியான சந்தோஷம். இவ்வளவு நேரம் கஷ்டப்பட்டதுக்கு நம்மளுக்கு இப்படி ஒரு பலன் கிடைக்கும்னு நினச்சி கூட பார்க்கல. இப்போ ஆளுக்கு சொல்றது நடந்துச்சா இல்லை மண்டாடி சொல்றது நடந்தான்னு பார்த்தா மண்டாடி சொல்றது நடந்துட்டு, அதனால ரொம்ப சந்தோஷம் பெருமைப்படுறாரு இவர். யாருங்க மக்களே, இதான் நம்மளுக்கு புதுப்பாலம். அங்கே ஒரு கட்டடம் ஆஃபீஸர் இந்த மாதிரி இருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
ஏய் தண்ணிய தாயே, தண்ணிய தாயே. பாத்து இறங்குங்க, வலையில இறங்குங்க.
தள்ளுங்கடா.
சரி மக்களே, பார்ப்போம்.
ஓகே, வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்க. ரொம்ப சிரமப்பட்டு மக்களே, உங்க சப்போர்ட் எங்களுக்கு எப்பவும் தேவை. நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோ சந்திப்போம்.
இதே மாதிரி புது புது வீடியோலாம் வரும். இனிமேல் நம்ம தீடை போக்குற வீடியோ வந்து கன்ஃபார்மாக உங்களுக்கு நாங்கள் காட்ட தான் போகிறோம். அது என்னைக்காட்டும் ஒரு நாள் எங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும், அன்னைக்கு உங்களுக்கு காட்டுறோம் தீடையில் எத்தனை தீடையில் இருக்குது, எப்படி போக்கலாம்னு. நன்றி, வணக்கம்.
ஆள் போடுமா
எல்லாத்துக்கும் லைக் பண்ணி ஷேர் பண்ணி
ஆங்கர் இருக்கா?
எல்லாத்தையும் பார்த்துக்கோங்க மக்களே.
ஆங்கர் போடு.
இது வாங்குற போட்டுட்டு நாங்கள் ஆட்கள்லாம் இறங்கி போய் சாப்பாடு பொருள் கொஞ்சம் கொஞ்சம் பொருள் வாங்கிட்டு அதுக்கப்புறம் தான் போக முடியும் கடலுக்கு. சரி, நன்றி சொல்லிருங்க மச்சான்.
ஓகே மக்களே, ரொம்ப நன்றி. நல்லா பாருங்க. உங்களுக்காண்டி எவ்வளவு சிரமத்துல எடுத்து பாருங்க பாருங்க. மறக்காம சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
ஏய் ஏய் ஆட்கள்லாம் கையை கட்டு.